இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, 9ஆவது வகுப்பு அறிவியலில் அலகு 16 பயன்பாட்டு வேதியியல். அதாவது நம் அன்றாட வாழ்க்கையில் வந்து அறிவியல் மிக முக்கிய பங்காற்றுது. அதுலேயும் குறிப்பாக வேதியியல் சார்ந்த அந்த பொருட்கள் வந்து அதிகளவு பயன்படுத்துகிறோம். நம்ம உணவில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களிலுமே இருக்கிறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா, விவசாய பூச்சி அரிச்சிருச்சும்பாங்க. அங்கே வயலில் வந்து பாதிக்கப்படும் பொழுது இந்த வேதியியல் ரசாயனம் தான் பயன்படுகிறது. அதே மாதிரி உடல்நிலை குறைபாடு ஏற்படும் பொழுது வேதி ரசாயனத்தை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உலகின் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணக்கூடியதாக இந்த வேதியியல் இருக்குது. இதை வைத்து சொல்வது தான் எனது பயன்பாட்டு வேதியியல். ஃபஸ்ட்டு நானோ வேதியியல். நானோ வேதியியல் அப்படின்னா 1 பில்லியன் மீட்டர் அளவினை கொண்ட பொருளை ஆராயக்கூடியதாக இருப்பது தான் இந்த நானோ வேதியியல். இது வந்து ரொம்ப ரொம்ப என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப மைனூட்டாக இருக்கும். இதை பயன்படுத்தி பல்வேறு விஷயங்களை செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, இதை ஃபஸ்ட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பூமி ஒரு மற்றும் ஒரு கோல்பந்து ஆகியவற்றுடையே உள்ள ஒரு வேறுபாடு தான் ஒரு மீட்டருக்கும் நானோ மீட்டருக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். ஒரு வினாடியில் நகமானது 1 நானோமீட்டர் வளைகிறது. சளி மற்றும் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் சுமார் 30 நானோமீட்டர். செல் சவ்வானது 9 நானோமீட்டர் பரவி இருக்கும். டிஎன்ஏ இரட்டைச் சுருள் 2 நானோமீட்டர் விட்டத்தில் இருக்கும். ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் 0.2 நானோமீட்டர் ஆகும். நானோ பொருட்களின் பண்புகள். இந்த நானோ பொருட்களின் பண்புகள் என்ன அப்படின்னா, ஒரு அணு அல்லது பெரிய பொருளாக இருக்கும்போது அந்த பண்பு வந்து வேறுபட்டிருக்கும். சாதாரண அணுவில் இருக்கிற இப்போ தனித்தனியாக ஒரு அணு இருக்குன்னா அதிலிருந்து மொத்தமாக அந்த அணுவால் உருவாக்கப்பட்ட ஒரு மூலக்கூறுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வேறுபட்டு இருக்கும். அப்போ இந்த தனித்தனி மூலக்கூறுகளை ஆராய்வதற்கு தான் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரான் நோக்கி, ஊடுருவு எலக்ட்ரான் நோக்கி, அணுவிசை நோக்கி போன்ற பொருட்கள் வந்து என்னது பயன்படுத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொருளினுடைய பிரச்சனை என்ன, என்ன குறைபாடு இருக்குன்னு கண்டுபிடிக்கவும் இந்த நானோ நுண்ணோக்கி பயன்படுகிறது. நானோ வேதியியலின் பயன்பாடுகள் இது என்னென்ன அப்படின்னா, அது வணிக பயன்பாடுகள் ஏகப்பட்ட அளவில் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒப்பனை பொருட்கள், சூரிய கதிர்வீச்சு தாங்காமல் இருப்பதாக பூசப்படும் களிம்பு, மின்னணுவியல் பொருட்கள், வண்ணப்பூச்சுக்கள் மற்றும் அரக்கு போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. உலோக நானோ துகள்கள் மிக்க வினையூக்கிகளாக பயன்படுகின்றன. நானோ மேற்பூச்சு, நானோ கலப்பு பொருட்கள் ஆகிய விளையாட்டுப் பொருட்கள், மிதிவண்டி, ஊர்திகள் போன்றவற்றை உருவாக்க பயன்படுகிறது. அறுவை சிகிச்சைக்கு செயற்கை தோலை உருவாக்கவும், மின்கடத்தும் திறன் கொண்ட நானோ துகள்கள் மின்னணுவியல் துறையிலும், ஒப்பனை பொருட்கள், வாசனை திரவியங்கள் தோல் பாதிக்கப்படாமல் இருக்கவும் பயன்படுகின்றது. பாக்டீரியின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்காக ஆடையுடன் சேர்க்கப்படுகின்றன. இராணுவ வானூர்தி போன்ற இடங்களில் இந்த நானோ டெக்னாலஜி பயன்படுகிறது. இதனுடைய குறைகள் என்னென்னா, ஆக்சிஜனோடு வேகமாக வினைபுரியதும் அதனால் உறுதியற்ற தன்மையாக இருக்கும். ஆக்சிஜனோட வினைபுரியதுனால வெப்ப உமிழ்வின் காரணமாக வெடித்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
வேகமாக வினைபுரிவதனால மாசுக்களோடு வினைபுரியும், ஆபத்தானது, நஞ்சு. துகள்களை தொகுத்தல், வடிவமைத்தல், பயன்படுத்துதல் கடினம். மறுசுழற்சி செய்வதும் அழிப்பதும் மிக மிக கடினம். மருந்தாக்க வேதியியல் அப்படின்னா மருந்துகளினுடைய தயாரிப்பு, வேதியியல்பு, தன்மை, செயல்பாடு, கட்டமைப்பு இதை பொறுத்து ஒரு நோயினுடைய அளவை அறிந்து அதுக்கேற்றவாறு என்ன பண்ணுவாங்க, மாத்திரை கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும், பெரியவங்களுக்கு இவ்வளோ சாப்பிட்லாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த குழந்தையினுடைய உடல்நிலை பெரியவங்களோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு சொல்லப்படுவது. அதே மாதிரி சில மாத்திரைகளை சில பேர் தான் சாப்பிட முடியும். அப்போ அந்த ட்ரக்குங்கிற வார்த்தை எதிலிருந்து வந்தது அப்படின்னா காய்ந்த மூலிகை ட்ரக்யூ என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து வந்தது. உலக சுகாதார அமைப்பானது WHO மருந்து என்பதை பின்வருமாறு வரையறுக்கிறது. அதாவது உட்கொள்வோரின் உடலியல் நலனுக்காக நோயியல் அல்லது அதை அறிவதற்காக ஆராய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய தயாரிப்பே மருந்தாகும். மருந்தின் சிறப்பியல்புகள் எல்லா வேதிப்பொருளும் மருந்தாகுமானா நிச்சயம் கிடையாது. அப்போ நச்சுத்தன்மை இருக்கக்கூடாது, பக்க விளைவுகள் ஏற்படக்கூடாது, உட்கொள்வோரின் திசுக்களை பாதிக்கக்கூடாது, சாதாரண உடலியல் செயல்பாடுகளை பாதிக்கக்கூடாது, அதன் செயல்பாட்டால் அது தீவிரமாக இருத்தல் வேண்டும். அதே மாதிரி மருந்துகளின் மூலங்கள், விலங்கு மற்றும் தாவரங்களே மருந்துகளின் மூலங்களாக இருக்குது. இப்போ தாவரங்கள், ரசாயன தொகுப்பு, விலங்கு, கனிமம், நுண்ணுயிர், மரபு பொறியியல் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு பொருட்களை என்ன பண்ணாங்க, எடுத்துக்கிட்டு அதை மருந்து தயாரிக்கிறாங்கிறத இந்த பாக்ஸில் பார்க்குறோம். மருந்துகளின் வகைகள், குறிப்பிட்ட வியாதிக்கு சிகிச்சை அளித்து அதை குணமாக்க பயன்படும் மருந்துகள். சில மருந்துகள் வியாதியை குணப்படுத்தாவிட்டாலும் அந்த வியாதியை மட்டுப்படுத்தி வச்சிருக்கும், சிறப்பான விளைவுகளை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டு மார்பின், கொகைன். மயக்க மருந்துகள், உணர்வுக்கு செய்யக்கூடிய மயக்க மருந்துகள் அறுவை சிகிச்சை வழியாக பயன்படுகிறது. மயக்க மருந்துகள் பார்த்திங்க அப்படின்னா மொத்த உடலையும் உணர்வுக்கு செய்வது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த உணர்வுகளை எடுத்து விட்டு இந்த பல்புடுங்கிற இதிலலாம் வச்சுருப்பாங்க. எகிரில் அந்த ஊசி போட்டோன்னே எகிறு இதாக மத மதப்பாயிரும், பல்ல ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்க, பிடுங்கிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். இது என்ன அப்படின்னா தேவையான அளவு டோஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. பொது மயக்கமூட்டிகள் இவை உணர்வுகளை இழக்கச் செய்வை, குறிப்பாக வலி உணர்வை மீள்தன்மையுடன் இழக்கச் செய்கின்றன. உள்ளுறுப்புகளை ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் என்னது இந்த கால அளவை பொறுத்து என்னது அதனுடைய அளவு குறிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட மயக்கமூட்டிகள், குறிப்பிட்ட இடத்தை மட்டும் உணர்விழக்க செய்யக்கூடிய மயக்கமூட்டிகள், குறிப்பிட்ட மயக்கமூட்டிகள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பல் மருத்துவர்கள். மயக்கமூட்டும் வேதிப்பொருட்கள் என்னென்னா நைட்ரஸ் ஆக்சைடு, குளோரோஃபார்ம், ஈத்தர். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வலி நிவாரணிகள். வலி நிவாரணிகள்னால் உறுப்புகளை உணர்விழக்க செய்யாமல் எல்லா வகையிலிருந்தும் வலியை நிவாரணம் செய்யக்கூடிய நிவாரணிகள், வலி நீக்கல், பெயின் கில்லர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் தலைவலி, தசை வலி, மூட்டு வலி. இதில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது ஆஸ்பிரின், நோவால்ஜின் போன்றவை பொது வலி நிவாரணிகளாகும். இவை நிலவிழக்க செய்து தூக்கம் வர வைக்கிது. அதனால தான் தூக்கம் வராதவங்க, மன அமைதியற்றவங்க வந்து இந்த தூக்க மாத்திரையை போடுவாங்க. இப்போ உள்ளாவும் போடலாம், இல்லை ஜெல்லாக தடவுனாலும் என்னாகும் அப்படின்னா அந்த வலி போகக்கூடியதாக இருக்கும். தசைப்பிடிப்புக்கெல்லாம் ஜெல் வடிவில் அந்த களிம்புகள் இருப்பதை நம்ம பார்த்துருப்போம். காய்ச்சல் நிவாரணிகள், இவை காய்ச்சலை குறைக்க பயன்படுகின்றன. உடலின் அதிக வெப்பநிலையை சமப்படுத்த மாத்திரைகளாகவும் பயன்படுகிறது. இது என்னென்னா ஆஸ்பிரின், ஆன்டிபைரின், பெனாக்சின் மற்றும் பேராசிட்டமால் ஆகியவை. புரைத்தடுப்பான்கள்னால் நோய்களை ஏற்படுத்தும் நுண்ணுயிர்களால் ஏற்படும் தொற்றை நீக்குவதற்கு புரைத்தடுப்பான்கள் பயன்படுகின்றன. நுண்ணுயிர்களை அழிப்பதற்கோ அல்லது அவற்றை கட்டுப்படுத்துவதற்கோ பயன்படும் வேதிப்பொருட்கள் ஆகும். புரைத்தடுப்பான்கள் வெளிக்காயங்களை சுத்தம் செய்வதற்கு, குடல் சிறுநீர்ப்பை சுத்தம் செய்வதற்கு பயன்படுகின்றன. அயோடோஃபார்ம்னா CHI3 ஒரு புரைத்தடுப்பானாகும். இதில் 1% கரைசல் கிருமி நாசினியாக பயன்படுகிறது. 0.2 ஃபினால் கரைசல் புரைத்தடுப்பானாகவும் 1% கரைசல் கிருமி நாசினியாகவும் பயன்படுகின்றது. அதே மாதிரி மலேரியா நிவாரணிகள். மலேரியானா காய்ச்சல், காய்ச்சலில் இருக்கிறதுக்கு என்னது அப்படின்னா பிளாஸ்மோடியம் ஓவல், பிளாஸ்மோடியம் வைவாக்கஸ் போன்ற மலேரியாவில் அது உருவாகுது. இது நிவாரணி வந்து பார்த்திங்கன்னா பைமித்திமின் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நுண்ணுயிர் எதிரிகள், பாக்டீரியா, பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்கள் சில வேதிப்பொருட்களை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பயன்படுத்துவதனால அந்த நோயிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிறோம். அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் 1929ஆம் ஆண்டு நுண்ணுயிர் எதிரியை பென்சிலின் முட்டேட்டம் என்ற பொருளிலிருந்து எடுத்து மூட்டு நோய், இதய குழாய்கள் சுருங்குதல், மூச்சு குழாய் நோய், நிமோனியா நோய்களை குணமாக்க இது பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை பாக்டீரியா, பூஞ்சை, ஆக்டினோசைமெட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமில நீக்கிகள்னால் பல நேரங்களில் எண்ணெயால் சமைத்த பொரித்த உணவு உண்ட பின் வயிறு உணவு குழாய் எரிச்சல் ஏற்படுத்துவதாக இருக்கும். இதை குறைப்பதற்காக என்ன பண்ணணும் அப்படின்னா கஷாயமாகவோ மாத்திரையாகவோ இதை பண்ணலாம் சொல்லலாம். இது அலுமினியம், மெக்னீசியம் பால்மம்னு சொல்கிறாங்க. அலுமினியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகின்றன. இது வந்து ஒரு காரமாக இருக்கனால உள்ளே இருக்க அமிலத்தை வந்து என்னது மட்டுப்படுத்துகிறது. சில நிறமிகள் நறுமணப் பொருட்களும் சேர்க்கப்படுகின்றன. மின்வேதியியல்னா நம்ம அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடியது மிக முக்கியமானது மின்சாரம். மின்சாரம் என்பது அவசியம். அப்போ வந்து அதில் ரெண்டு இருக்கும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸுன்னு. அதுதான் வந்து என்னது மின்சாரம். இந்த மின்சாரம் வந்து வேதி ஆற்றலை மின்னாற்றலாக என்ன ஆகுது மாற்றுது. நம்ம செல்ஃபோன் பேட்டரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இப்போ வேதியியல் மின்கலம் எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ரெண்டு இருக்கும். இந்த வேதி ஆற்றலை மின்னாற்றலாக பார்ப்பதே மாற்றுவதே வேதி மின்கலங்கள். இது மின்முனைகள் ரெண்டு இருக்குது, நேர்மின்முனை, எதிர்மின்முனை. நடுவில் பகுதிகள் இருக்கும். இந்த லித்தியம் பேட்டரிலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பகுதி இருக்கும், நேர்மின்முனை இருக்கும், எதிர்மின்முனை இருக்கும், நடுவில் பகுதிகள், மின்சாரத்தை கடத்தக்கூடிய அந்த அயனிகள் தான் பகுதிகள்னு சொல்கிறோம். மின்கல வினைகள், ஆக்சிஜன் ஏற்றம், ஆக்சிஜன் ஒடுக்கம். ஒரு வினையில் ஒரு இது ஆக்சிஜன் ஏற்றம் அடைஞ்சுன்னா இன்னொன்று ஆக்சிஜன் ஒடுக்கம் அடையும் என்பது மாறாதது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேதி மின்கலத்தின் வகைகள். கால்வானிக் மின்கலம், இது வந்து வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. இரண்டு அரை மின்கலங்கள், அரை எதிர் மின்கலம் இருக்கும். இது நேர்மின் முனைகள், எதிர்மின் முனைகள் கம்பிகளால் கட்டப்பட்டு மின்பகுளியில் தெவிட்டிய உப்பு கரைசலுள்ள குழாய் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. ஆகையால் உப்பு பாலம் என்று இது அழைக்கப்படுகிறது. கால்வானிக் மின்கலத்தில் இரண்டு அரை மின்கலங்களுக்கு தனித்தனியாக வைக்கப்பட்டு மின் இணைப்பு மூலம் இணைக்கப்படுகின்றன.
அது மின்சாரத்தை உற்பத்தி செய்யுது. அதே மாதிரி மின்பகுப்பு களம், இது வேதி மின்கலமாகும். இது மின்னாற்றலை வேதியாற்றலாக மாற்றுகிறது. நேர்மின்முனை எதிர்மின்முனை ஒரே மின்பகுளியும் கொண்டுள்ளன. கால்வானிக் மின்பகங்கள் காணப்பட்டபடியே மின் கலங்களும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்கு முனைகளும் பங்கு புரிகின்றன. அப்போ நேர்மின்முனை, எதிர்மின்முனை, மின்பகுளி. அப்போ இது இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மின்பகுப்பு காலத்தில் மின்சாரமானது மின்பகுளிக்குள் அனுப்பப்படும் போது அயனிகளாக உடைகிறது. இந்த அயனிகள் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைக்கு உட்பட்டு அவற்றின் தனிமங்களை உருவாக்குகின்றன. எனவே மின்னாற்பகுப்பு என்பது ஒரு செயல்முறையாகும். நீர்த்த அல்லது உருகிய நிலையில் மின்பகுளியின் வழியாக மின்சாரத்தை செலுத்தும் போது மின்பகுளியானது பிரிகடைந்து தனிமங்களாக உருமாறுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மின்வேதியின் முக்கியத்துவம்: கரிம சேர்மங்கள், இரும்பல்லாத உலோகங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்ய தூய்மைப்படுத்த தேவையான தொழில்நுட்ப முறைகளை கண்டறிவதற்கு பயன்படுகிறது. குறிப்பிட்ட வேதிவினையால் நிகழுமா நிகழாதா என்பதை அறிய வாகன ஓட்டிகள் குடிபோதையில் ஓட்டிடும்போது அது வந்து அவங்க குடிச்சிருக்காங்களா இல்லையான்னு அறிவதற்கு பயன்படுகிறது. அலுமினியம், டைட்டானியம் போன்ற உலோகங்கள் தாதி வந்து உற்பத்தி செய்யும் மின்வேதியியல் பயன்படுகிறது. காரிய அமில மின்கலங்கள், லித்தியம் அயன் மின்கலங்கள், எரிபொருள் மின்கலங்கள் ஆகியவை மின்வேதி கலங்களை அடிப்படையாக கொண்டவை. கதிரியக்க வேதியியல். கதிரியக்க வேதியியல்னா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் மூன்றும் சேர்ந்தது. ஐசோடோப்புகள் சொல்லலாம். ஒத்த அணுஎண்ணும் வேறுபட்ட நிறையெண்ணையும் கொண்டவை ஐசோடோப்புகளாகும். இந்த ஐசோடோப்புலேருந்து தான் கொஞ்சம், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, இதே தான் ஒரு என்ன சொல்கிறது, அந்த பொருட்கள் வந்து கதிரியக்க வடிவில் உருவாகின்றன. அப்போ யுரேனியம் வந்து என்னது, இதன் அடிப்படையில் தான் சிதையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வைத்து இப்போ நெகட்டிவ் மட்டும் இல்லை, இந்த ஐசோடோப்பு மூலமாக, கதிரியக்க ஐசோடோப்பு மூலமாக பாசிட்டிவ் இருக்குது. நோய்களை நீக்க முடியும். அயோடின் 131 மூளைக்கட்டி, தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவற்றை இடத்தை கண்டறிதல். சோடியம் 24 வந்து இரத்த வரைவு, இரத்த சீர்குலைவுகள், இதய செயல்பாடு ஆகியவற்றை கண்டறிதல். இரும்பு 59 இரத்த சோகை நோய், கருவுறுதலுக்கான சம்பந்தமான கண்டறிதல், புற்றுநோயை கண்டறிதல். கோபால்ட் 60, ஹைட்ரஜன் 3 வந்து மனித உடலில் நீரின் அளவை கண்டறிய பயன்படுகின்றது. அப்போ கதிரியக்க ஐசோடோப் என்பது ரேடியோ ஐசோடோப் என்று அழைக்கப்படுகிறது. ஐசோடோப்புகளின் பண்பு கதிரியக்கம் என்று அழைக்கப்படுகிறது. கதிரியக்க வேதியியல் என்பது கதிரியக்க ஐசோடோப்புகள் மற்றும் கதிரியக்க தன்மை பெற்ற ஐசோடோப்பு ஆகியவற்றின் வேதியியலை பற்றிய பாடப்பிரிவாகும். கதிரியக்க வேதியியலின் பயன்பாடு. கதிரியக்க வேதியியல் பல்வேறு வகையில் பயன்படுகின்றன. கதிரியக்க தன்மையற்ற ஐசோடோப்பு வினைபுரியும் தன்மை ஆராய்கிறது. மேலும் மருத்துவத்துறை, சுற்றுச்சூழல் மேலாண்மையிலும் இது பயன்படுகின்றது. கதிரியக்க ஐசோடோப்புனா தங்கம் 198 புற்றுநோய் குணமாக்குது. அயோடின் 131 ஹைப்பர் தைராய்டிசம் மற்றும் புற்றுநோயை குணமாக்குது. பாஸ்பரஸ் 32 இரத்த கோளாறு, தோல் நோய். கோபால்ட் 60 புற்றுநோய். சாய வேதியியல்னா அன்றாட வாழ்வில் நம்ம வண்ண வண்ண உடைகளை அணிகிறோம். அதுக்கு அடிப்படையானது என்னது? சாயம். அதுக்கு என்னது அவசியம்னா நிறமூட்டி. அப்போ அந்த நிறமூட்டி என்னென்னா மெக்னீசியம் ஆக்சைடு, ஹேமடைட் போன்றவை நிறமூட்டிகளாக பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாயங்களின் சிறப்பியல்புகள். சாயங்கள் வந்து நிறங்களை பெற்றிருக்கும். துணிகள் ஒட்டுவதற்கு அல்லது காரணியின் உதவியினால் துணிகள் ஒட்டக்கூடியதாக இருக்கும். ஒளியின் வேகமாக செயல்பட வேண்டும். நீர்த்த அமிலங்கள், காரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். சாயங்களின் வகைகள் வந்து பல்வேறு வகை இருக்குது. அமிலச்சாயங்கள், காரச்சாயங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்த்துக்குங்க. மறைமுகச்சாயம் குறைவான ஈர்ப்புத்தன்மை கொண்டதால் நேரடியாக படிவதில்லை. முதலில் நிறமூற்றியுடன் ஏற்படுத்த வேண்டும். லத்தீன் மொழியில் மேட்ரோ என்பதற்கு கடிப்பது என்று பொருள். அப்போ கரையாத கூட்டுப்பொருள் உருவாகிறது. அலுமினியம், குரோமியம் மற்றும் இரும்பின் உப்புகள் போன்றவை நிறமூன்றிகளாக பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு அலிசிரின். நேரடி சாயங்கள் நேரடியாக எனது சாயத்தை கொடுக்கிறது. காங்கோ சிவப்பு. தொட்டி சாயம் அப்படின்னா பருத்தி இழைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. ஆனால் பட்டு கம்பளி இழைகளுக்கு பயன்படாது. சாயங்கள் தொடர்ச்சியான செயல்பாடாகும். இவற்றை செயல்படுத்த பெரிய கலன் தேவைப்படுகின்றது. அமைப்பின் அடிப்படையில் ஆசோ சாயம், டைமீத்தல் சாயம், ட்ரிஃபைனல் மீத்தேன் சாயம், தாலியம் சாயம், ஆந்த்ரோகுயினோன் சாயம், இண்டிகோ சாயம், தாலிசியன் சாயம், நைட்ரோ மற்றும் நைட்ரோசோ சாயம். வேளாண் மற்றும் உணவு வேதியியல். வேளாண் வேதியியல் அப்படின்னா விவசாயம் தான் வேளாண் வேதியியல்னு சொல்கிறாங்க. பசு கால்நடைகள் உற்பத்தி அதிகரித்த உணவு தரத்தினை மேம்படுத்த உணவு உற்பத்திக்கான செலவினை குறைத்தல். இது என்னென்னா வேளாண் வேதியியல் பயன்படுத்தும் மண் பரிசோதனை. மண்ணினுடைய pH அளவை பொறுத்து அது என்னென்ன கரும்பு விளையுமா நெல் விளையுமா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அப்போ மண் பரிசோதனை அளவு, வேதிய உரங்கள், தாவர வளர்ச்சிக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து, நிலத்தில் சேர்க்கப்படும் கூட்டுப் பொருட்கள், நிறங்கள், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்றவை உரங்களாகவும் பயன்படுகின்றன. பூச்சிக்கொல்லிகள் பயிர் மற்றும் புழுக்களால் பாதிப்பை நீக்க பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்படுகிறது. உணவு வேதியியல்னா உடல் வளர்ச்சி உணவுகள், ஆற்றல் அளிக்கும் உணவுகள், பாதுகாப்பு அளிக்கும் உணவுகள் இருக்குது. உணவு வேதியியலின் இலக்கு என்ன அப்படின்னா மக்கள் வந்து கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு போன்றவை சம விகிதத்தில் பெற்று ஒரு ஊட்டச்சத்து மிக்கதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இது. அப்போ பயன்பாட்டுக்கான ஆராய்ச்சியில் கொழுப்பு மற்றும் சர்க்கரை ஆகியவற்றுக்கு பல புதிய பொருட்களை பயன்படுத்தும் வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். உணவு வேதியியல் அதுதான் இது. அதுதான் சொல்கிறாங்க உணவு வேதியியலில் ஊட்டச்சத்துக்கள், உணவு சேர்க்கைகள். தடவியல்னா இந்த உணவு பதப்படுத்திய நிரம்பிகள், சுவையூட்டிகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துகிறாங்க, வேதிப்பொருட்கள் அப்படின்னு. தடவியல் பார்த்தீங்க அப்படின்னா சான்றுகள் சேகரிக்கிறது, சேகரித்த சான்றை வந்து பகுப்பாய்வு செய்கிறது, அப்புறம் துப்புரவாளர் காவலர்களோடு கலந்துரையாடுவது, கண்டுபிடிப்பு அறிக்கையை கொடுப்பது, இது ரொம்ப முக்கியமானது. கைரேகை பதிவு இது செய்கிறாங்க. இது வந்து நின்ஹைட்ரைன் அப்படிங்கிற ஒரு பொருள் பயன்படுது. ஆல்கஹால் பரிசோதனைக்கும் இது பயன்படுத்துகிறாங்க. உயிரியல் அளவீட்டியலாகவும் இது இருக்கிறது. இந்த சோதனை வந்து கரைசலின் நிறத்துடன் நிலையான கரைசல் நிறத்தை ஒப்பிட்டு மருந்து உள்ளதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க உதவுது. பயன்பாட்டு வேதியியலின் பயன்கள். நம்மை சுற்றியுள்ள வேதியியலின் பயன்கள் அவற்றை தவிர்க்க இயலாது. பயன்பாட்டு வேதியியல் நம் அன்றாட வாழ்க்கை எண்ணற்ற முக்கிய பண்புகள் கொடுக்கிறது. சமுதாயத்திற்கு ஏற்ற வகையில் பங்களிப்பை தருகிறது. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. நம் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பயன்பாட்டு வேதியியலின் பொருட்கள் அதிகமாக பயன்படுகின்றன. இதில் வந்து மருந்துகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கொஷின் வந்து இந்த தடவை கேட்டிருந்தாங்க. அதனால் நல்லா படிச்சுங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.